வணக்கம் நண்பர்களே. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. Thirumanthiram. கடந்த வீடியோவில் பார்த்தோம் நம சிவாய. நம அப்படின்னா என்ன, சிவாய அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம். ஸோ இந்த நம விட்டு போயிடுச்சு அப்படின்னா சிவாய பற்றிக்கிடும் அப்படின்ட்டு. இது எல்லாமே நம்ம உடம்புல உள்ள மாயை குண்டலினி அப்படின்ற நந்தி அதை பற்றி உள்ளதுதான். ஸோ இங்கே ரெண்டு வகையான மனிதர்கள், ஒன்று இறைவனோட சேரக்கூடியவர்கள், இன்னொன்று மீண்டும் மீண்டும் பிறந்து இங்கே இருப்பவர்கள். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கும்போது Thirumanthiram த்தில் என்ன அப்படின்ட்டு பார்ப்போம். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இது மூன்றாவது சர் சைக்கிள் அப்படின்னு வச்சுக்கலாம். Thirumanthiram வந்து நம்ம கூடிய பேசக்கூடிய வேத நூல், தமிழில் இருக்குது. கீதா உபதேசம், அது மாதிரி Thirumanthiram. அதுக்கான பாடல்கள் எல்லாம் நிறைய பார்த்தோம். இன்னைக்கு அதே மாதிரி ஒரு சில பாடல்களை பார்ப்போம். நடுவு நிலைமை அப்படின்றது, அதாவது ரெண்டாம் தந்திரம்னு நினைக்கிறேன். இது ரெண்டாம் தந்திரத்தில் நடுவு நிலைமை அப்படின்ட்டு வரும். நம்ம இது வந்து உடம்புக்கு உள்ள நடக்கக்கூடிய விஷயங்களை தான் அவர் தெள்ள தெளிவாக சொல்றார். நடுவு நின்றார்க்கன்றி ஞானமும் இல்லை, நடுவு நின்றார்க்கு நரகமும் இல்லை, நடுவு நின்றார் நல்ல தேவரும் ஆவர், நடுவு நின்றார் வழி நானும் நின்றேனே அப்படிங்கிறார். முன்னூத்தி இருபதாவது பாடல். நடுவு நின்றான் நல்ல கார்முகில் வண்ணன், புரிஞ்சுக்கோங்க, கிருஷ்ணனும் நடுவு நின்றான். நடுவு நின்றான் நல்ல நான்மறை ஓதி, இந்த நான் மறை அத தன்மையுடைய யோகின்னு கூட வச்சுக்கலாம். நடுவு நின்றார்கள் சிலர் ஞானிகளாவோர், நடுவு நின்றார் நல்ல நம்பனுமாமே, ஈடு இணையற்ற ஆண்மகன் எம்பெருமான். நடுவு நின்றார் சிலர் ஞானிகளாவர், நடுவு நின்றார் சிலர் தேவருமாவர், நடுவு நின்றார் சிலர் நம்பனும் ஆவர், நடுவு நின்றாரோடு நானும் நின்றேனே. முன்னூத்தி இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு இந்த பாடல்கள் எல்லாமே வந்து நடுவு நிலைமை அப்படின்ட்டு ஒரு அதிகாரத்தில் போட்டிருக்கிறாங்க. பட் நடு அப்படின்னா என்ன அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும். பார்த்தோம், அதான் நம சிவாய, நம இந்த உடம்பு, சிவைய இந்த மெய்த்தவத்தில் இந்த உடம்பு அது நீங்கி சிவமோட போகிறது. இந்த உடம்பு ஆனது மூன்று தன்மைகளாக இருக்கக்கூடிய இந்த சிவன் உருவமாக இருக்குது, அருவமாக இருக்குது, அருவுருவமாக இருக்குது. நிறைய வீடியோ பார்த்துட்டோம். கடந்த மூன்று வருடங்களாக இதுதான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம் Thirumanthiram. அந்த மாதிரி பார்க்க பார்த்து நடுவுன்னா என்னன்னு தெரியணும். இந்த நடுவு நின்னா நம்ம தேவராகலாம், ஞானிகளாகலாம், யோகிகளாகலாம், மாயக்கண்ணனாகலாம், சிவனாகலாம், நம்பன். ஸோ அப்படின்னா நடுவுன்னா என்னன்னு நமக்கு தெரியணும். போன வீடியோவில் வந்து இந்த நடுவாக எப்படி பிரியுறது அப்படின்னு பார்த்தோம். அதான் நம சிவாய. சிவாய அருகிலார் பலர், அந்த பாடல்லாம் போட்டிருந்தேன் டெஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தொம்போதாவது பாடல், ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று, தொள்ளாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தோராவது பாடல் என்னமோ அந்த பாடல்லாம் போட்டிருந்தேன் பாருங்கள். ஸோ இந்த முந்நூற்றி இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு இந்த மாதிரி நடுவு நின்றால் என்ன ஆகும், நடுவுனா என்ன? முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றாவது பாடலில் முந்நூற்றி தொண்ணூற்றி நாலாவது பாடலில் நின்று உயிராக்கு நிமலன் என் ஆறுயிர் ஒன்று உயிராக்கும் அளவை உடலுற முன் துயராக்கும் உடற்கு உகந்த துணையாதாய் நன்று உயிர்ப்பானே நடுவு நின்றானே. காரணன் அன்பிற் கலந்தெங்கும் நின்றவன் நாரணன் நின்ற நடு உடலாய் நிற்கும் பாரணன் அன்பிற் பதம் செய்யும் நான்முகன் ஆரணமாய் உலகாய் அமர்ந்தானே. புரிஞ்சுக்கோங்க, நான்முகன் ஆரணமாய் உலகாய் அமர்ந்தானே, நடு உடலாய் நிற்கும் நான்முகன். புரியுது? டஃப் தான், தொடர்ந்து படிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் எளிமையாக இருக்கும். அறுநூத்தி இருபத்தி ரெண்டாவது பாடலில், நானூற்றி எழுபத்தி மூணாவது பாடலில் இதே தான் சொல்லுவார். பட்டு பார்க்கலாம் என்ன அப்படின்ட்டு.
எட்டினில் ஐந்தாகும் இந்திரியங்கள் கட்டிய மூன்று கரணமும் ஆய்விடும் ஒட்டிய பாச உணர்வென்னும் காயப்பை கட்டி அவிழ்ந்திடும் கண்ணுதல் காணுமே. இது நானூற்றி எழுபத்தி மூணாவது பாடல். இதே பாடலை ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டாவது இதே தான் பாடல் எட்டாம் தந்திரத்தில் முதல், இது ரெண்டாம் தந்திரம். உடலை இந்த நடு நின்ற உடலை ஃபுல்லாக வந்து எட்டாம் தந்திரத்தை சொல்கிறாரு. அதில் வந்து நம்ம வந்து ஆன்மா, நம்ம உடல், உயிர், இந்த கனவுகள், நனவுகள், துரி சுரு துரியம், சுளுத்தி, இந்த மாதிரி நிறைய ஃபுல்லாக டீட்டெயிலாக போட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாரு. எட்டாம் தந்திரம் முழுவதும் அதுதான். ஸோ அந்த மாதிரி பார்ப்போம். ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு பாடலில் ஒரு பத்து நிமிஷம் என்ன. காயப்பை ஒன்று சரக்கு பலவுள மாயப்பை ஒன்று உண்டு மற்றும் ஓர் பையுண்டு காயப்பைக்குள் நின்ற கள்வன் புறப்பட்டால் மாயப்பை மன்னா மயங்கியவாறே. அத்தன் அமைத்த உடல் இரு கூறு, அதுல சுத்தமதாகிய சூக்குமம் என்ன அப்படின்னு சொல்லுங்கால் சத்த பரிச ரூபரசகந்தம், சவுண்ட் அண்ட் லைட் இருக்கக்கூடிய இந்த ரூபரசகந்தம் நரம்பு மண்டலத்தை குறிக்கக்கூடியது இது. புத்திமான் ஆங்காரம் புரியட்ட காயமே. எட்டினில் ஐந்தாகும் இந்திரியங்கள், இந்திரியங்கள் அஞ்சு, கட்டிய மூன்று கரணமும் ஆயிடும். இந்திரியந்தான் கரணமாகுது. அதான் மனம் வந்து மூன்று கூறுகளாக போய்விடுது. மனம், புத்தி, ஆங்காரம் அப்படிங்கிறது அதான் வந்து புரியட்ட காயம். ஒட்டிய பாசம் உணர்வதாகவே கட்டி அவிழ்த்திடும் கண்ணுதல் காணுமே. இதே தான், அதான் ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலாவது பாடல், நானூற்றி எழுபத்தி மூணாவது பாடல் அங்கேயே சொல்லிடுறாரு. நடுவுன்னா என்னன்னு ஆரம்பிச்சு இங்கே எட்டாம் தந்திரத்தில் இந்த நடுவை வந்து அப்படியே வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்கிறது தான் எட்டாம் தந்திரம். ஈரதம், உதிரம், இறைச்சி, தோல், மேதை, மருவிய வத்தி, வலும்பொடு மச்சை, பரவிய சுக்கிலம், பாலாம் உபாதி, உருவமலால் உடல் ஒன்று எனல் ஆகுமே அப்படிங்கிறார். இதே இது வந்து நூற்றி இருபத்தொன்பதாவது ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தொன்பதாவது பாடல்ல ஆறு அந்தமாகி நடுவுடன் கூடினால் தேறிய மூவாரும் சிக்கென்று இருந்திடும். முப்பத்தாறு தத்துவம். ஆறு அந்தமாகி நடுவுடன் கூடினால் தேறிய மூவாரும் சிக்கென்றிருந்திடும் கூறும் கலைகள் பதினெட்டும் கூடியே. சந்திர சூரியகளை சூரிய சந்திரகளை எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. ஊறும் உடம்பை உயிருடன் எண்ணுமே. அது நடுவு நின்றார்க்கு அன்றி இந்த ஞானம் வரவே வராது. இது புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். காலை எழுந்து கருத்தறிந்து ஓதிடில் ஞானத்தலைவனை நன்னலாம். இந்த படம் மூவாயிரம் பாடல்களை டெய்லி படிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அவர்கள் என்ன பயன் பெற்றார்களோ நம்மளும் போய் சேர்ந்துடலாம் இறைவனடி முக்தி. அதான் அந்த முக்தியில் வந்து இருக்கக்கூடிய விஷயம். ஆரே அறிவார் அடியின் பெருமையை, ஆரே அறிவார் அங்க அவர் நின்றது, யாரே அறிவார் அறுபத்தெட்டு ஆக்கையை, யாரே அறிவார் அடிக்காவல் ஆனதை. ஆக்கை அறுபத்தெட்டு ஆக்கை. ஆக்கை அப்படின்னா என்ன பாருங்க, உடம்பு அப்படின்னு சொல்லி இருக்க மாட்டேன். அது நரம்பு மண்டலத்தை குறிக்கக்கூடிய வார்த்தைகள் இங்கே வரக்கூடியது. அதான் ஆழ அடைத்து மனம் விரிந்து குவிந்தது வாயு, மனம் விரிந்து குவிந்தது அந்த பாடல்ல வரக்கூடிய இதுதான் எல்லாமே. அறுநூத்தி இருபத்தி ரெண்டாவது பாடல்ல மூல நாடி முக்கட் முக்கட்டுல உச்சியுள் நாலு வாசல் நடுவுள் இருப்பார்கள் மேலை வாசல் வெளியுறக் கண்டபின் காலன் வார்த்தை கனாவிலும் இல்லையே. மண்டலம் ஐந்து வரைகளும் ஈராறு கொண்டிட நிற்கும் குடிகளும் ஆறு என்மர் கண்டிட நிற்கும் கருத்துற நடுவாக உண்டு நிலாவிடும் ஓடும் பதத்தையே. பூட்டத்து மெய்யில் பொறிபட்ட வாயுவை தோட்டற்ற வண்ணிலம் சேரும் படி வைத்து நாட்டத்தை மீட்டு நயனத்து இருப்பார்க்கு தோட்டத்து மாம்பழம் தூங்கலுமாமே. மாம்பழத்தை பிடிச்சிடலாம் அப்படிங்கிறார். ஞானப்பழம். முருகன் வந்து உலக சுத்துறதுக்கு மயிலில் போறாரு. பட்டு விநாயக பெருமான் வந்து அம்மையப்பனை சுத்தி வந்து ஞானப்பழத்தை அடைஞ்சார். அந்த கதை தான் இந்த பாடல், புரிஞ்சுக்கோங்க. அறுநூத்தி இருபத்தி நாலாவது பாடல். பூட்டத்து மெய்யில் பொறிபட்ட வாயுவை தேட்டற்றவன் நிலம் சேரும் படி வைத்து நாட்டத்தை மீட்டு நயனத்து இருப்பார்க்கு தோட்டத்து மாம்பழம் தூங்கலுமாமே. மாம்பழத்தை தூக்கி கொண்டு போயிடலாம் அப்படிங்கிறாங்க. புரிஞ்சுக்கோங்க. அதான் வந்து Thirumanthiram காலை வந்து சைவ பெருமை தனிநாயகன் தன்னை உய்ய வகுக்கின்ற சிவநெறி ஒன்றுண்டு வையத்துள்ளார்க்கு வகுத்து வைத்தது. மா மதம், ஜாதி, இனம், இடம், வயது, சோசியல் ஸ்டேட்டஸ் இதெல்லாம் கடந்து அப்பால இருக்கக்கூடியதுதான் இந்த Thirumanthiram வந்து உணர்த்தக்கூடியது நூல். Thirumanthiram வேத நூல். எல்லாரும் பயன்பெறுவோம். இது நான் மேலோட்டமாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது ஆழமாக போகக்கூடிய விஷயங்கள். ஸோ மேலோட்டமாக இருந்தீர்கள் என்றால் தினமும் படிங்க. எம்பெருமான் வருவார். எம்பெருமான் வந்து நமக்கு எல்லாம் புரிய வைப்பார். இது அவரவர்கள் பசிக்க அவரவர்கள் சாப்பிடுவது போல எல்லோரும் தான். நான் வந்து எப்படி மெடிடேஷன் பண்ணுறது ஈஸி டெக்னிக் அப்படின்னு போட்டிருப்பேன். இந்த மாதிரி மெடிடேஷன் அப்படின்னாலே அதாங்க வந்து நம்ம எப்படி போகும் அப்படின்னா, அதாவது மடை மாறி நிற்கும் வழி தானும் அறியார் அப்படின்ட்டு சில பாடல்கள். இப்படி மடை மாறி நிற்குது உள்ள ஆப்டிக் நர்வுக்குள்ள அந்த இது கண்ணை மூடுறோம், கண்ணு ரெப்பைக்கு உள்ளே பார்க்கணும். கண்ணு ரெப்பைக்குள்ளே பார்க்கும்போது இந்த மனசு வந்து போய் தான் எல்லாமே ஓட்டம் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மனசு வந்து அப்படியே வந்து போ உள்ள ரிவர்ஸில் இழுக்கிற மாதிரி தான் எல்லாம் வந்து இங்கனக்குள்ளே வந்து கண்ணு ரெப்பையை பார்க்கும்போது அப்படியே ஜீரோ ஆகிடும் மனசு. அதுக்கப்புறம் உள்ளே போகிறது தான் அது பதினாலு வருஷம் ஆயம். அதுதான் வந்து மடை மாறி இந்த மடை இந்த பக்கம் போகிறத இந்த பக்கம் மாற்றி விடுறது. மடை மாறி உள்ளே விட்டோம் அப்படின்னா கண்ணாடி போல கலந்து இருந்தவனை காணலாம். கண்ணாடி அப்படின்னா போ சொன்னோம், அந்த சிவன் யாரு அப்படின்ட்டு போட்டிருக்கிறேன். அதாவது மின்மினி பூச்சிக்கும் கண்ணாடி என்று பெயர். அதுபோல நம்மளுக்கு உள்ள இருக்கக்கூடிய மின்னணைய பொய்யுடல், நம்மளுடைய மின்னுடல், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ், அதை அப்படியே பார்க்கலாம். அதில் வந்து தான் நம்ம வந்து அதுக்கப்புறம் வந்து உள்ள மாமன்று கண்டு மகிழ்ந்திருந்தாரே அப்படின்ட்டு. ஸோ அதில் அப்பு அப்புன்னா ஒரு லேயர். அந்த அப்பு லேயரில் தான் வந்து நான்முகன், ஹரி, அயன், மால், இந்திரன் இவங்க எல்லாம் கலந்துருக்கிறாங்க, ருத்ரன் இவங்கெல்லாம். ஸோ அந்த மண்டலத்தையும் கடந்து அதுக்கப்புறமும் உள்ளே போகத்தான் எம்பெருமான், அதாவது இந்த ஒல்லை ஊர் கடந்து ஊர் புகலாம், இந்த மாதிரி இந்த சப்தம் தோன்றும் இடம் இருக்கு, அதே மறையிற இடமும் அதான் இருக்கு. அதை தாண்டி போயாச்சு அப்படின்னா உள்ள போயிடலாம். அவை பிராட்டி சொல்ற மாதிரி தான், சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவமும் காட்டி அப்படின்ட்டு வரும். இந்த மாதிரி போனோம்னா எம்பெருமானுடைய நடனம் காணலாம். அதான் வந்து மானுடராக்கை வடிவு சிதம்பரம், மானுடராக்கை வடிவு சதாசிவம், மானுடராக்கை வடிவு திருக்கூத்தே. நம்ம தான் வந்து எல்லாமேவும் உள்ள மடையை மாற்றி உள்ள போனோம் அப்படின்னா எல்லாமே சாத்தியம். மேலோட்டமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தினமும் படிப்போம், அவனின் அருள் பெறுவோம். எல்லோரும் நல்லபடியாக படித்து எம்பெருமானை அடைவோம். நன்றி நண்பர்களே, வணக்கம். அதேதான், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.